வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். மறுபடியும் ஒரு நியூஸு என்னென்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஏன் இந்த மக்கள் இப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. சில நேரத்தில் மக்கள் மேலேயும் கோவம் வருது, சில நேரத்தில் இந்த அரசாங்கம் மேலேயும் கோவம் வருது. கோவத்தை வெளிப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் அது வேறு மாதிரி இருந்தது, இப்போ வேறு மாதிரி ஆகிட்டோம். ஏன்னா எல்லா பேத்துக்குமே வந்துட்டு பார்த்திங்கனாக்கா காய் அடிச்சிட்டாங்க, அது வேறு விஷயம். இப்போ கோவிஷீல்டு, கோவேக்சின் எல்லாமே வந்து பக்க விளைவுகள் வரும்னு சொல்லிட்டாங்க. நான் ஒரே ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த கௌதம் வாசுதேவ் மேனன், அவன் ஒருத்தன் இருந்தான், பெரிய புடுங்கி மாதிரி வந்துட்டு இந்த மக்களை பார்த்தா கோவம் வருது, இந்த மக்களுக்கு அறிவே இல்லை, டாக்டர்களை மதிக்க மாட்டேன்றாங்க. டேய் வெண்ண, உன்னெல்லாம் வந்துட்டு கையில் கிடச்சேன்னு வச்சுக்கேன், சரியா பலாக்கொட்டையை பிதுக்குன மாதிரி பிதுக்கிடுவோம். ஏன் தெரியுமா? என்ன நீ எல்லாம் வந்துட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி ரொம்ப காட்டிக்கிட்ட, இப்போ அவனே ஒத்துக்கிட்டானே, எங்கே போய் மூஞ்சியை வைக்க போகிற? ஆ ஓ பெருசாக அந்த மக்கள் மேலே அப்படியே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரியும் நீங்கள்லாம் என்னமோ வளர்ச்சி புடுங்கிகள் மாதிரியும் போனீங்கல்ல. ஆ இந்த இனம், அதாவது மனித இனத்தின் மொத்த இனத்தின் மீதும் தொடுக்கப்பட்ட போர்டா இது. இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுல்ல? ஆனால் புரிஞ்சும் நீங்கள்லாம் நடிப்பீங்க. மக்களே, இவனை மாதிரி ஆளுங்க கிட்ட வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இன்னமும் இன்னும் வந்துட்டு நீங்கள் இந்த கூத்தாடி பசங்களெல்லாம் நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களெல்லாம் யாராலையும் காப்பாற்ற முடியாது. சரிங்களா? எங்களை மாதிரியா ஏதோ ஒன்று ரெண்டு பேர் இருக்கோம். ஐயா திருத்தணிகாச்சலம் ஐயா அவர் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி இந்த அரசாங்கத்துக்கிட்ட கேட்டார், எனக்குன்னு ஒரு மருந்து இருக்குது, நான் மருந்தை தர்றேன், இந்த மக்களுக்கு பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா இந்த நேரத்தில் உங்களை வணங்குறேன், நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் இந்த வீடியோ போடுறதோட நிப்பாட்டிக்கிட்டேன். இப்போ நான் அதை பற்றி நான் பேசுகிறேன். இந்த மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு நாலஞ்சு பேரை காப்பாற்றிருக்கேன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ பேர் என் பேச்சை கேட்டுட்டு ஊசி போடாமல் இருந்தாங்கன்னுலாம் எனக்கு தெரியாது. அந்த ஊசி போடாமல் இருந்த மக்களுக்கு வந்து உண்மையிலேயே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த பக்க வலியும் இல்லாத ஒரு மக்களை நானும் காப்பாற்றிருக்கேன் அப்படின்ற ஒரு ஒரு உணர்வு இருக்குது எனக்கு. உண்மையிலேயே ஐயா திருத்தணிகாச்சலம் ஐயா, ஹீலர் பாஸ்கர் ஐயா, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் இவங்களை ஃபாலோ பண்ணுற நிறைய பேர் ஊசி போடாமல் இருந்துட்டாங்க. ஒரு மனித இனத்தின் ஒரு புதிய இன மக்களாகத்தான் இவர்களை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த தடுப்பூசியில் கொடுக்கப்பட்டுள்ள அத்தனையும் விஷம், அவ்வளவும் விஷம். அதனால் வந்துட்டு நாம் இப்படி பாதிக்கப்பட்டுட்டோமேன்னு பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்துட்டு சுய அறிவு அப்படின்றது கொஞ்சம் இல்லை, இருந்தாலும் சொல் புத்தியாவது இருந்திருக்கணும். சரிங்களா? இப்போ வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இருந்தாலும் உங்களை காப்பாற்றுவதற்கு வழி இருக்கிறது. அதுவும் நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம், நம்மளுடைய நாட்டு மருத்துவத்தில் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும். நேராக போங்க, அகத்திக்கீரை வாங்கி சாப்பிடுங்க, முருங்கைக்கீரை வாங்கி சாப்பிடுங்க. எல்லாரும் வந்து அதுக்கு மாறுங்க. தயவு செஞ்சு அந்த தண்ணி அடிக்கிற பயலுகள்லாம் வந்து அகத்திக்கீரையை தின்னுபிட்டு போய் குடிச்சிடாதீங்கடா, அவ்வளோதான், டிக்கெட் வாங்கிடுவீங்க. சரியா? கொஞ்ச நாளைக்கு வந்து குடிக்காமல் பொத்திக்கின்னு இருங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த மக்களை வந்து காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொன்னாக்கும் எங்களை மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வந்துக்கிட்டு இருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் நாங்களும் வேலை பார்க்க முடியும். ஏன்னா நீங்களாம் நான் எங்கள் பேச்சை கேட்குறீங்க? கூத்தாடி எவனாவது சொன்னால் அவன் பேச்சை தான் கேட்குறீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கோங்க மக்களே. ஏன்னா உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்க உங்கள் பக்கத்தில் இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உதாசீனப்படுத்திட்டு எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று சொல்கிறான்னு கேட்டுட்டு ஓடாதீங்க. நம்மளுடைய இனம் அப்படின்றது வந்து ஒரு உணர்வு இருக்கணும். அந்த உணர்வுக்கு மேலே நம்மளுடைய பாதுகாப்புன்னு ஒன்று இருக்கணும். அது நம்ம பாரம்பரியமாக இருக்கணும். எல்லா மக்களும் பாதுகாப்பாக இருங்க, பயப்படாதீங்க. நம்மளுடைய சித்த மருத்துவத்துக்கு போங்க. நிறைய மருந்துகள் நம்மளை காப்பாற்றுறதுக்கு நிறைய இருக்குது. எல்லாரும் அந்த பக்க விளைவுகளை பற்றியும் இந்த பின் விளைவுகளை பற்றியும் யோசிக்காமல் இந்த கோவேக்சின், கோவிஷீல்டு ரெண்டு ஊசி போட்ட மக்களும் உடனடியாக சித்த மருத்துவத்திற்கு சென்று உங்களுடைய உடலை பரிசோதித்து கொண்டு உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.